ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் நாம் நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க இருக்கோம் அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன பதிவு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா ஜனவரி இருபத்தொன்பதாம் தேதி அமாவாசைங்க அதுக்கு பிறகு எந்த மாதிரியான பலன்களால இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம் இந்த அமாவாசை வந்து நமக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக அமைஞ்சிருக்குதுங்க அதனால அமாவாசையும் பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போகிறது ஸ்கிப் பண்ணாமல் முழுசாப்பாத்து பயன்பெறுங்க இந்த மாதம் அமாவாசை நமக்கு ஜனவரி இருபத்தி தேதி புதன்கிழமை அமைஞ்சிருக்குதுங்க இந்த வருஷத்தோட முதல் அமாவாசை இது அது மட்டும் இல்லாமல் இது வந்து தை அமாவாசையும் கூட தாங்க அதாங்க ரொம்ப ஸ்பெஷலே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அமாவாசை தேதி வந்து ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி நைட்டு எட்டு மணி பத்து நிமிஷத்தில் ஆரம்பிச்சு ஜனவரி இருபத்தி ாம் தேதி நைட்டு ஏழு மணி இருபத்தி நிமிஷம் வரைக்குமே இந்த அமாவாசை திதி எனது நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க இந்த அமாவாசை அன்னைக்கு யாரெல்லாம் கோவிலுக்கு போய் நைட்டு தங்குறீங்களோ அவங்க எல்லாருமே ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி போகலாங்க அன்னைக்கு நைட்டு முழுசாவே அமாவாசை திதி தான் இல்ல நீங்க தர்ப்பணம் கொடுத்து படையில் போட்டு வழிபடுறீங்க இல்லைன்னா நார்மலா அமாவாசை அன்னைக்கு கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யறவங்க அப்படின்னா ஜனவரி இருபத்தொம்பதாம் தேதி போகலாங்க ஏன்னா அன்னைக்கு பகல் முழுசாவே அமாவாசை தேதி தான் அமைஞ்சிருக்குது அதனால அவங்கவுங்க சௌகரியத்தை பொறுத்து வழிபாடு செய்யலாங்க எந்த ஒரு பாதிப்புமே இல்லை அமாவாசை செய்தியை வந்து மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு நினைக்கவும் வேணாம் அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த அமாவாசையோட சேர்த்து அன்னைக்கு திருவோண விரதமும் வருதுங்க அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்ப வரக்கூடிய முதல் அமாவாசையை நமக்கு ரொம்பவே ஸ்பெஷலா தான் அமைஞ்சிருக்குது இந்த அமாவாசை வந்து தை அமாவாசை அப்படிங்கிறதுனால அதை பத்தியும் சில விஷயங்களை பாக்கலாங்க இந்த அமாவாசை நாள்ல வந்து நம்மளோட முன்னோர்களை நினைவு வச்சுக்கிட்டு அவங்களுக்கு திதி கொடுத்து வணங்க வேண்டிய முக்கியமான நாளா தாங்க இது இருக்குது ஆடி அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களை வரவேற்கும் நாம தை அமாவாசை அன்னைக்கு தாங்க விடை கொடுத்து அனுப்புறோம் அதனால இந்த நாள்ல வந்து புண்ணிய நீர் தலங்களுக்கு சென்று எழுத்து நீர் எடுத்து அவங்களோட தாகத்தை தீர்க்கணுங்க ஒருவேளை இந்த மாதிரி நீர்நிலைகளுக்கு போக முடியல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வீட்லயே கூட அன்னைக்கு எழுத்து நீர் எடுத்து வழிபாடு செய்யலாங்க இப்படி செய்யறது மூலியமா அவங்களோட பாவங்கள் எல்லாமே நீங்கி அவங்களுக்கு வந்து முத்தி கிடைக்குங்க நம்மளோட முன்னோர்கள் வந்து காகத்துல வடிவில நம்ம வீட்டுக்கு வருவதா தாங்க ஐதீகம் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை அன்னைக்கு வந்து நம்ம படையல் போட்டு அதை வந்து காகாவுக்கு சாப்பாடு வைக்கலாம் வருடத்துல வந்து மூன்று முக்கிய அமாவாசையெல்லாம் வருங்க தை அமாவாசை ஆடி அமாவாசை மகாளி அமாவாசை இந்த மூன்று அமாவாசை தினத்திலையுமே நம்மளோட முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் மற்றும் படையல் கொடுக்க வேண்டிய முக்கியமான நாளா சொல்லப்படுதுங்க தை அமாவாசை அப்படிங்கிறது வந்து சூரியனோட முக்கியமான நாளுங்க ஏன்னா சூரியன் வந்து தை மாஸ்துல தான் மகர ராசியில் வந்து சஞ்சரிக்கிறாரு அதாவது சனியின் வீடான மகரத்தில் வந்து அவரது தந்தையான சூரியன் வந்து பிரவேசிக்கிறாருங்க அதனால பார்த்தீங்கன்னா சூரியனை வந்து காரகன் அப்படின்னும் சந்திரனை வந்து மதுர்காரகன் அப்படின்னும் சொல்லுவாங்க சூரியனும் சந்திரனும் சனியின் வீட்டில் சஞ்சரிக்கிறதால தான் இந்த தை அமாவாசை வந்து கூடுதல் சிறப்பாக பார்க்குறாங்க இதனை வந்து புண்ணிய காலம் அப்படின்னே சொல்லலாங்க இந்த தினத்தில் வந்து நம்ம என்ன செய்ய வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோர்களை நினைச்சு ஃபஸ்ட்டு தர்ப்பணம் கொடுக்கணுங்க அதுதான் ரொம்ப முக்கியமே இது மாதிரி தர்ப்பணம் செஞ்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு வந்துட்டு மறைந்த முன்னோர்களோட படத்தை வந்து சுத்தம் செஞ்சு அதை வந்து வடக்கு பக்கம் இல்லைன்னா கிழக்கு திசையில் வச்சு சந்தன குங்குமம் போட்டு துளசி மாலை சாத்தணுங்க முன்னோர்கள் பயன்படுத்திய பொருளை வச்சு குத்துவிளக்கு ஏற்றி வைக்கலாம் இது கூடவே அவங்களுக்கு பிடிச்ச இனிப்பு காரம் பல வகை இல்லைன்னா அவங்க என்னென்னலாம் சாப்பிடுவாங்களோ அது மாதிரியான பொருட்களை வாங்கி வச்சு நம்ம அன்னைக்கு படையிலடுறாங்க இது மட்டும் இல்லாம தவிடு அகத்திக்கீரை கோதுமை இது எல்லாமே மொத நாளே ஊற வச்சு அடுத்த நாளான அமாவாசை அன்னைக்கு வந்து பசுவுக்கு தானமாவும் கொடுக்கலாம் இது மாதிரி அவங்களுக்கு பிடித்த உணவெல்லாம் நம்ம படையிலிட்டு அவங்கள வந்து மன திருப்தி அடைய செய்யறாங்க அப்படி செய்யறது மூலியமா அவங்க வந்து நம்மளுக்கு ஆசிர்வாதம் கொடுப்பாங்க தெய்வத்தோட ஆசிர்வாதம் கிடைக்கிறத விட நம்மோட முன்னோர்கள் ஆசிர்வாதம் கிடைக்கிறது தாங்க ரொம்பவே நமக்கு முக்கியம் அதுதான் நம்மளோட குடும்பத்தை வந்து நல்ல முறையில் அடுத்த தலைமுறை வரைக்குமே வாழ வைக்கும் வீட்டில் வந்து தெய்வ சம்பந்தமான பூஜைகளை வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செஞ்சு முடிக்கிற வரைக்குமே அவாய்ட் பண்ணிக்கோங்க தர்ப்பணம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வீட்டில் எப்பயும் பூஜை செய்யற மாதிரி சாமி கும்பிட்டுக்கலாங்க மேக்சிமம் எல்லார வீட்டிலுமே பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை அன்னைக்கு படையில போட்டு வழிபாடு செய்கிறத வந்து மதியானத்தில் செஞ்சுடுவாங்க அதுக்கப்புறமா நீங்க சாமி கும்பிட்றத வந்து வழக்கமா வச்சுக்கலாங்க இந்த அமாவாசை அன்னைக்கு வந்து நாம என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து மாமிசம் சாப்பிடக்கூடாதுங்க அது மட்டும் இல்லாம தற்போது தர்ப்பணம் செய்யறப்ப அந்த கருப்பு எல்ல வந்து மத்தவங்கிட்ட நம்ம கடன் வாங்கிட்டு வரவும் கூடாது அதே மாதிரி பாத்தீங்கன்னா கரையில இருந்து வந்து தண்ணியில தர்ப்பணம் செய்யக்கூடாதுங்க தண்ணியில இருந்தும் கரையில வந்து தர்ப்பணம் செய்யக்கூடாதுங்க தர்ப்பணம் செய்யறீங்க அப்படின்னா ஒரு இடுப்பு அளவு இருக்கிற தண்ணியில எது போய் இறங்கிதாங்க தர்ப்பணம் செய்யணும் அதுவும் நம்ம தர்ப்பணம் செய்யறப்ப கிழக்க முகமா பார்த்தபடி தாங்க தர்ப்பணம் கொடுக்கணும் இந்த தை அமாவாசை அன்னைக்கு திருநெல்வேலி ஸ்ரீ நல்லையப்பர் கோயில வந்து ஆண்டுதோறுமே தை அமாவாசை அன்னைக்கு வந்து லட்ச தீபம் வந்து ஏத்துறாங்க ராமேஸ்வரத்திலையும் ஸ்ரீ ராமநாதர் சுவாமி அம்பாளுடன் வந்து தை அமாவாசை தினத்துல வந்து அக்னி திருத்தத்துக்கு திருவீதி விழா வராங்க இது மாதிரி பல கோவில்ல வந்து தை அமாவாசை அப்படிங்கறத ரொம்பவே சிறப்பா கொண்டாடுறாங்க இவ்வளவு சிறப்புகள் வந்த இந்த தை அமாவாசைக்கு பிறகு சிம்ம ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு இப்ப தொடர்ந்து பாக்கலாங்க இந்த சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்க ராசி அதிபதியா இருக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து ஆறாம் இடத்துக்கு போய் உட்கார்ந்து ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடன் நோய் எதிர்ப்பு வம்பு வழக்கு பகை இப்படின்னு சொல்லக்கூடிய இடம் தாங்க அது அப்போ கடன் அப்படிங்கிற தன்மை வந்து உங்களுக்கு இருக்குங்க நோய் வம்பு வழக்கு இது மாதிரியான விஷயத்துல தான் உங்களோட எண்ணம் செயல் சிந்தனை எல்லாமே போகுங்க அப்போ கடன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடைக்குங்க அந்த கடனை வந்து நீங்க அடைச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணம் கூட உங்களுக்கு உருவாகும் அப்போ கடன் சார்ந்த விஷயத்துல தான் உங்களோட எண்ண ஓட்டம் எல்லாமே இருக்குங்க கூடவே அந்த கடனை வந்து ஒரு கெப்பாசிட்டிக்கு மேலே போக விடாமலும் கவனமா இருந்துக்கோங்க ஏன்னா எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானும் அந்த ஆறாம் இடத்தை பார்க்குறாரு இல்லைங்களா அப்போ வந்து கடன் அதனோட கெப்பாசிட்டியை தாண்டினா கடன் அதிகமாகிற வாய்ப்பு கூட உங்களுக்கு இருக்குதுங்க ஆனாலும் அந்த சுப கடனை வச்சுக்கணும் அப்படிங்கிறதுலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க எதிர்ப்பு இருக்குமா அப்படின்னா நிச்சயமா இருக்குங்க ஏன்னா நீங்கள் போய் எதிர்ப்பு ஸ்தானத்தில் தான் உட்காந்துருக்குறீங்க அப்போ உங்களுக்கு எதிர்ப்பு கொடுத்தவங்க எல்லாருமே உங்கள் முன்னாடி போய் உட்காந்து இருப்பாங்க அப்படின்னு அர்த்தங்க இது வரைக்கும் மறைமுகமாக இருந்த எதிரிங்க கூட இப்போ வந்து டைரக்டாகவே எதிர்ப்பு காட்டுவாங்க ஆனாலுமே நீங்கள் அதில் எல்லாமே கூட வெற்றி அடைய வாய்ப்பு வந்து இருக்குதுங்க ஒன்று எதிரிகளை விட்டு நீங்கள் விலகி இருப்பீங்க இல்லைன்னா எதிரிகள் வந்து உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க அப்ப பாத்தீங்கன்னா எதிர்ப்பு அப்படிங்கிற ஒண்ணு வந்து கண்டிப்பா இருக்குங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க ஹெல்த் விஷயத்திலயும் கவனமா இருக்கணுங்க ஏன்னா நீங்க போய் நோய் அப்படிங்கிற ஸ்தானத்துல உட்கார்றீங்க அப்ப கரெக்டான எக்ஸசைஸ் ஃபுட் கண்ட்ரோல் இது எல்லாமே ரொம்பவே முக்கியங்க அதே சமயத்துல அந்த நோயை வந்து திருக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளையும் கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க இது நாள் வரைக்கும் டாக்டர்ஸ் போய் பார்க்கல அப்படின்னா இப்போ போய் பார்த்து உங்களோட உடல்நிலையை வந்து சரி செஞ்சுக்கோங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க வம்பு வழக்கு சம்பந்தமான விஷயத்துல வந்து கண்டிப்பா போகக்கூடாதுங்க கூடாதுங்க அதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க ஆனாலும் உங்க ராசிநாத வந்து ஆறாம் இடத்துல அமர்ந்து இருந்தாலும் குருவின் பார்வை பெற்று சுபதவமாகத்தான் இருக்குது அதனால நிச்சயமா கடன் நோய் எதிர்ப்பு பகை வம்பு வழக்கு இதுக்குள்ள ஏதாவது இருந்தாலுமே கூட அதிலிருந்து நீங்க வெற்றி பெறுவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை எல்லாமே உருவாகுங்க இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு வேலை சம்பந்தமா பாத்தீங்கன்னா வேலை வந்து நிச்சயமா கிடைக்குங்க ஏன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து வேலையை குறிக்கிற இடம் தாங்க அந்த இடத்துல உங்க ராசிநாதன் போய் அமர்ந்து குரு என்கின்ற உங்களுக்கு வந்து யோகத்தை தரக்கூடிய அந்த குரு பகவானுடைய பார்வை வந்து பெற்று சிவராஜ யோகத்தில் இருக்கிற காரணத்தால நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க நீங்கள் படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது அதிலும் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போய் வேலைக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குதுங்க அதிகாரத்தில் இருக்கிற வேலையை பார்க்கறதுக்கான வாய்ப்பு கூட ரொம்பவே சிறப்பாக இருக்குதுங்க சரி குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடும்பாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் வந்து அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தனது ஏழாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை வந்து பார்க்கறதுனால குடும்பம் அப்படிங்கிற ஒன்று வந்து நல்லா இருக்குங்க கூடவே குடும்பத்தில் காரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கூட அதிகமா இருக்குது ஏன்னா குருவோட பார்வை பெற்று அந்த ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானம் சுபதவமாக இருக்கிறதுனால குடும்பத்துல அமைதி இருக்குங்க அங்க கேது ஏதாவது கெடுதல் நடக்குமா அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு அந்த குருவும் இணைந்த போது உங்களுக்கு ஞானத்தை கொடுக்குங்க அதாவது ஒரு கருத்து வேறுபாட்டால பிரிஞ்சிருந்தவங்க கூட இப்ப வந்து ஒன்னு சேருவாங்க குடும்பத்துல வந்து புதிய நபர்களே சேர்த்துக்குவீங்க குடும்பமா இருக்கிறவங்க ஒன்னா சேர்ந்து ஒரு தொழில அதாவது ஒரு பணத்தை வந்து நீங்க முதலீடு செய்யறீங்க அப்படின்னா அதை வந்து பெருக்கக்கூடிய வாய்ப்பு

அமைப்பு இருக்குதுங்க இப்போ பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்குமே எந்த முயற்சி செஞ்சாலும் அதில் வந்து தோல்வி அடைஞ்சிருப்பீங்களோ அது எல்லாமே இந்த அமாவாசைக்கு பிறகு சக்சஸ் ஆக போகுதுங்க புதுசாக ஒப்பந்தங்கள் ஏதாவது கிடைக்கக்கூடிய அமைப்பும் கலைத்துறையில் வந்து உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பும் வந்து இருக்குதுங்க அதிலும் குறிப்ப எழுத்து சம்பந்தமான வேலைகள் செய்கிறவங்களுக்கு நல்லா இருக்குங்க மியூசிக் ஸ்டோரி ரைட்டிங் இப்படின்னு செய்யக்கூடியவங்களுக்கு வந்து இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தரக்கூடிய அமைப்பு இருக்குது எல்லாம் இடத்துல போய் உட்காந்துருக்கறாரு களத்துற ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிபோணம் பலம் பெற்று வலிமை இருக்கிறாருங்க அப்ப சனியும் சுக்கரனும் சேர்ந்து திருமண ஸ்தானத்துல அமர்ந்து இருக்கிறதுனால உங்க ராசியை பார்க்கக்கூடிய காரணத்தாலையும் திருமண வாய்ப்புகள் எல்லாமே கை கொடுங்க தொழில் ரீதியா நீங்க செய்யக்கூடிய வேலை மூலமா நல்ல பேர் எடுக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த டைம் இருக்குதுங்க ஒன்பதாம் அதிபதி நீச்சமாகி அதாவது சூரியன் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால தந்தை ஸ்தானத்துல அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சமாகி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் தந்தைக்கு காரக கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் உங்களோட தந்தையோட உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்து கவனமா இருந்துக்கோங்க அடுத்தத பொதுவாக பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிறாருங்க பத்துல குரு வரும் போது ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு பதவி மாற்றம் உத்தியோக மாற்றம் ஊர் விட்டு ஊர் மாறுவது இடமாற்றம் இப்படின்னு சொல்லக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே கண்டிப்பா நடக்குங்க இது மாதிரி ஏற்படக்கூடிய சின்ன சின்ன தடைகளை சரி செய்யறதுக்கு பக்கத்துல இருக்கிற முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க அதிலும் குறிப்பா கார்த்திகை விசாக நட்சத்திரத்துல போய் அபிஷேகம் செஞ்சுட்டு வரது ரொம்பவே நல்லதுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அடுத்தடுத்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும் மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன் ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்